ും കതിർമതിടാ മകുടം ഗൗരി മനോഹരിയ ഇടപാകം കൊണ്ട ദേഗം കർവണ്ണൻ തീരുമാലിക്കരുൾപുരും കരുണാ വിലാസം കൈതൊഴുതേ കാശി വിശ്വനാഥൻ ദിവ്യ പാദം எண்ணிலே அடங்காத எழில் மிகு குணம் கொண்ட ரூபம் எழுதறிய அயன் திருமால் தேவர் தொழும் செங்கமல பாதம் கண்ணான பார்வதியை தழுவிடும் கல்யாண கோலம் கைதொழுதே காசி விஸ்வநாதன் திவ்ய பாதம் மூன்றாம் பிறை முடித்த திரிசடையானதொரு கிரீடம் முக்கண்ணால் மன்மதனை சாம்பலாய் சுட்டு எரித்த கோபம் காதொளிரும் குண்டலமாய் நாகபடம் அசைகின்ற ரூபம் கைதொழுதே காசி விஸ்வநாதன் திவ்ய கருநீல கண்டத்தில் தவழ்கின்ற நாகபடாரம் கலையான பிறைமுடி கண்மூன்று எடுத்து உயர்ந்த கோலம் கைகளில் அபயம் அங்குசம் பாசம் திரிசூலம் கைதொழுதே காசி விஸ்வநாதன் திவ்ய பாதம் மதையானை தனை பாய்ந்து அழிப்பதிலே சிங்கம் மலைனாக பகை அசுரர் வாழ்வை அழித்து முடிப்பதிலே கருடன் கடை மூப்பு துயர் மரண கானகத்தை எரிப்பதில் தீ கைதொழுதே காசி விஸ்வநாதன் திவ்ய பாதம் ஜோதிமயம் நிர்குணத்தின் நாயகம் தூயமே தீபம் ஓங்காரத்து உள்ளாடும் ஒன்றேயாய் உயர்ந்த பரபிரம்மம் தகன வெளிப்பெறும் பரப்பில் கலந்தொழிரும் ஆத்ம ரூபம் கைதொழுதேன் காசி விஸ்வநாதன் திவ்ய பாதம் േരാസയറ്റർ പടികൾ കൂറാതാവും പെരും പാവശേറ്റിൽ വീഴാത പിഴയറ്റവാഴവും കൈ കൊണ്ടുള്ളത്തിൽ കാൽ കൊണ്ട് വാഴും നാദം കൈതൊഴുതേ കാശി വിശ്വനാഥൻ ദിവ്യ പാത സിത്തമെല്ലാം